அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு கொலைகார திராவிட மாடல். சமீபத்துல இந்த கனிம வள கொள்ளையர்களால் படுகொலை செய்யப்பட்ட ஐயா ஜகபர் அலி அவங்கள பத்தி தான் பேச போறோம். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். போன வாரம் வெள்ளிக்கிழமை, நான் வெள்ளிக்கிழமை ஆமா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையே நான் என் நண்பன் ஒருத்தவன் வந்து தவ்ஹீத் ஜமாத்துல இருக்கான், அரபு நாடுகள்ல இருக்கான். அவன்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப பேசிக்கிட்டு இருந்தப்ப கூட சொன்னேன், இந்த மாதிரி திராவிடம் அப்படின்றது ரொம்ப ஒரு ஏமாற்று வேலைடா, இஸ்லாமியர்கள் நீங்க ரொம்ப அப்பாவிகளா இருக்கிறதுனால உங்களை சீக்கிரமா ஏமாத்திடுறாங்க, அதனால நீங்க அவங்களுக்கு வாக்கு செலுத்தி ஆட்சிக்கு கொண்டு வரீங்க, ஆனா அவங்க பெருங்கொடுமைகள் தமிழ் இனத்திற்கும் தமிழர்களுக்கும் எதிராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த ஆதங்கத்துலதான் அண்ணன் சீமான் கூட அப்படி சொன்னாங்க அப்படின்னு அதை பேசிக்கிட்டு இருந்தேன். அவனும் அவனுக்கும் புரியுது ஏதோ ஒரு தவறு நடந்துகிட்டு இருக்கு. நான் ஆனா அவன்கிட்ட பேசினது வேற ஒரு த விஷயத்தாவும் நான் பேசினேன். அது என்ன அப்படின்றத சொல்றேன். ஆனா இந்த ஜகபர் அலி அப்படின்றவர் யாரு, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கும் ஊடகங்கள் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இலுமினாட்டிஸ் மாதிரி அவங்க வந்து ஊடகத்தை கட்டுப்படுத்துறாங்க திராவிடர்கள். அப்ப தங்கள் ஆட்சியில் எத்தனை படுகொலைகள் நடந்தாலும் அதை பற்றி பேசாமல் அமெரிக்காவின் ட்ரம்பையும் பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற ஒரு நாட்டுல ஒரு ஊடகவியலாளர் தன் உயிரை பயணம் பணயம் வைத்து அங்க போய் அவங்க ஜகபர் அலியோட மனைவி அவங்க கிட்ட பேசி என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு களத்திலிருந்து நேரடியாக ஆய்வுகள் செய்து ஒரு கட்டுரை ஒன்று எழுதி வெளியிட்டிருக்கார். The news மினிட்ல இருக்கிற ஷபீர் அகமது அவர்கள் எழுதிய கட்டுரையை படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சு. ஜகபர் அலி அவங்களோட கொலையை வந்து நான் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். என்னமோ நடக்குது என்னமோ நடக்குதுன்னு சரியா புலப்படலை. ஆனா ஷபீர் அகமது எழுதிய இந்த கட்டுரையை படிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த நியூஸ் மினிட்ல இது என்ன நடந்துச்சு அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. அந்த கட்டுரையை அடிப்படையா வச்சுதான் இந்த காணொலி நான் உருவாக்கியிருக்கேன். சரி, முதல்ல என்ன நடக்குது? அதாவது போன வாரம் வெள்ளிக்கிழமை நல்லா கேட்டுக்கணும், ஜகபர் அலி அப்படின்ற ஒரு இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றவர் அவங்க வந்து திருமயம் அப்படின்ற அந்த இடத்துல புதுக்கோட்டையில படுகொலை செய்யப்படுறாங்க. அது எப்படி நடக்குது அப்படின்னா, அவங்களோட உறவினர்களுக்கு ஒரு அழைப்பு ஒன்று வருது. இந்த மாதிரி ஜகபர் அலி வந்து ஒரு விபத்துல சிக்கிக்கிட்டாரு, உடனே வாங்க அப்படின்னு. அவங்களும் ஆஹ் அவங்க உறவினர்கள், ஜகபர் அலி அவங்களோட உறவினர்கள் மற்றும் அந்த ஜமாதை சேர்ந்தவங்க எல்லாம் போறாங்க. அங்க பார்த்தா ஒரு லாரி ஒன்று நிறுத்தப்பட்டிருக்குது, ஜகபர் அலி அவங்களோட உடல் ஒன்று இங்க இருக்கு. சரி, இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா அவர் மேல ஏற்கனவே அவர் அவரை மிரட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க இந்த கனிம வள கொள்ளையர்கள், திரும திருமயம் பகுதியை சேர்ந்தவங்க. அப்ப ஜகபர் அலி அவரோட உடலை பார்த்த உடனே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து பார்த்தா கொலை மாதிரி இருக்கு அப்படின்னு அவங்க உறவினர்கள் வந்து முதல் குற்ற பத்திரிகை எஃப்ஐஆர் ஒன்று பதிவு செய்ய காவல்துறைக்கு நெருக்கடி தராங்க. காவல்துறை பதிவு செய்யல. ஜகபர் அலி ஜனவரி பதினேழு இறந்திருக்காரு. அவரு தொழுகையை முடிச்சுட்டு வந்திருக்காரு. நல்லா கேட்டுக்கணும், தொழுகையை முடிச்சுட்டு வர இடத்துல அவர் இப்படி நடந்திருக்கு.
அவர் இறந்த உடனேயே இருபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சுதான் எஃப்ஐஆர் பதிவு செய்யறாங்க காவல்துறை. அதுவும் ஜமாதை சேர்ந்தவங்களும் அவரோட அலி அவர்களோட உறவினர்களும் அந்த பகுதி மக்களும் வற்புறுத்தி நெருக்கடி கொடுத்து அந்த எஃப்ஐஆரை பதிவு செய்யறாங்க. அந்த எஃப்ஐஆர்ல அவங்க பதிவு செஞ்சது என்ன அப்படின்னா, இது சந்தேகத்திற்குரிய மரணம் அப்படின்னு நல்லா கேட்டுக்கணும். இப்ப எஃப்ஐஆர் பதிவு செஞ்சாச்சு. முதல்ல விபத்து நாங்க ஆக்சிடென்ட் நாங்க காவல்துறை. அடுத்தது எஃப்ஐஆர் பதிவு செய்யறாங்க சந்தேகத்திற்குரிய மரணம் நூத்தி தொண்ணூத்தி நாலு ஸ்லாஷ் ஒன்னு அப்படின்ற இதுல. இப்ப இந்த மாதிரி நடந்துச்சுனாலே ஒரு மேஜிஸ்ட்ரேட்டை வச்சுதான் எல்லாம் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும். ஆனா முதல்ல அவங்க வந்து அந்த எஃப்ஐஆரை பதிவு செஞ்சு விசாரணை செஞ்சோடனே யார் யார் கொலையாளிகள்னு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா எல்லாருமே அந்த குவாரியில இருந்தவங்களும் அந்த கிரஷர்ல இருந்தவங்களும் அந்த கனிம வள கொள்ளையர்களும் தான். ஒரு நான்கு ஐந்து பேர் கைது செய்யறாங்க. இப்ப இருபத்தி மூணு நேத்து வந்து அந்த உரிமையாளர் ராமையா அப்படின்றவர் வந்து தானே வந்து சரண்டர் ஆயிருக்கார். இதுதான் நடந்திருக்கு. சரியா? இப்ப இது வந்து அவர் வந்து விபத்துல அடிபட்டார்னு சொல்லி வந்தது. இப்ப கிரைம் சீன், கிரைம் சீன்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். இப்ப கிரைம் சீன்ல அந்த இதுல வந்து ஷபீர் வந்து ரொம்ப தெளிவாகவே எழுதியிருக்காரு. அவர் உறவினர்கள் அவர் உடல், அதாவது அலி அவர்களோட உடலை பார்த்த உடனே சொல்லியிருக்காங்க, இதை பார்த்தா விபத்து மாதிரி தெரியல அப்படின்னு. ஏன்னா ஒரு மனிதன் கிட்ட வந்து நீங்க இடிக்கிறீங்க, ஒரு லாரியை வச்சு இடிக்கிறீங்க, டிப்பர் லாரியை வச்சு அப்படின்னா நீங்க வந்து அவரோட அலைபேசி செல்போன், அவரோட கண்ணாடி, அவரோட வாலெட், அதாவது மணி பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, பர்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம, அது இது எல்லாமே அவரோட அலி அவர்கள் உடம்பு இருந்ததுக்கு பக்கத்திலேயே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு விபத்து நடந்துச்சுன்னா இதெல்லாம் பறந்து போய் எங்கேயோ விழுவும் இல்லையா? ஆனா அது இல்லாம அவரோட உடலுக்கு அருகில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. அவர் காலில் வெட்டியிருக்காங்க, அவருக்கு தலையில எல்லாம் வெட்டியிருக்காங்க, நம்ம முகத்திலையும் வெட்டியிருக்காங்க. அப்ப இதை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு இது என்ன நடந்திருக்கு அப்படின்னா இவரை கொலை செஞ்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான தடயம் என்ன அப்படின்னா, அவரோட அலைபேசியில எப்பயுமே அலி அவர்கள் வந்து கால் ரெக்கார்டிங், அதாவது பேசுறப்ப அதை பதிவு செய்யற அந்த இதை வச்சிருந்திருக்காரு. ஆனா அவர் கொலை நடந்த அன்னைக்கு மட்டும் அவருக்கு அலைபேசியில இருந்த அழைப்புகள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கின்றது. என்ன தெரியுமா நடந்திருக்கணும்? அலிக்கு தெரிஞ்ச யாரோ ஒருவர் அழி அழைச்சிங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இவரும் நம்பிக்கையின் பேர்ல அங்க போயிருக்கணும். அங்க அவரை கட்டி வச்சு அடிச்சு கொன்னுட்டு கொண்டு வந்து உடலை கொண்டு வந்து போட்டுட்டு இதை ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி செட்டப் பண்ணிட்டாங்க அந்த கனிம வள கொள்ளையர்கள். சரிங்களா? இது கிரைம் சீன் செட்டப். இப்ப நல்லா கேட்டுக்கணும், காவல்துறை கிட்ட நீங்க எஃப்ஐஆரை பதிவு பண்ணுங்கன்னு மக்கள் போய் சொல்றாங்க, அவங்க குடும்பத்தினர் சொல்றாங்க, ஜமாதினர் நெருக்கடி கொடுத்து காவல்துறையினர் பதிவு பண்றாங்க. அதுவும் சந்தேகத்திற்குரிய மரணம், அடுத்தது அது மரணம் அப்படின்னு பதிவு பண்றாங்க. முதல்ல ஆக்சிடென்ட்னு சொல்லி எஃப்ஐஆர் பதிவு பண்ண மாட்டேன்ட்டாங்க. இப்ப எவ்வளவு தூரம் காவல்துறை இப்படி தவறான ஒரு வழியில போயிட்டாங்கன்னு நீங்க தமிழ்நாடு காவல்துறை நீங்க பாக்குறீங்க. இப்ப அடுத்தது அந்த கிரைம் சீனை முடிச்சு அவரோட உடம்பை வந்து போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்புறாங்க இல்லையா, பிரேத பரிசோதனைக்கு, உடல் கூராய்வு பண்றதுக்கு, ஆட்டாப்சி பண்றதுக்கு அவங்க உறவினர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த அரசாங்க மருத்துவர்கிட்ட, ஐயா இவர் உடம்புல இப்படி எல்லாம் காயங்கள் இருக்கு, இது கொலையா இருக்கும்னு எங்களுக்கு தோணுது, அதனால இதை நீங்க பண்றப்ப உடல் கூராய்வு பண்றப்ப இதை வந்து காணொலி எடுங்க அப்படின்றது. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம் இல்லையா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல காணொலி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லைன்னு அந்த மருத்துவம் துறை வந்து சொல்லிட்டாங்க. சரியா? அப்ப அந்த உடல் கூராய்வு ஆட்டாப்சி பண்ணப்ப அவங்க அதை வந்து ஒளிப்பதிவு செய்யவில்லை. அதற்கு என்ன காரணம்னு அங்க இருக்கிற மருத்துவரை கேட்டா அந்த மருத்துவர் சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல அவங்க குடும்பத்தினர் வந்து விண்ணப்பம் செஞ்சாதான் நாங்க அதை பண்ணுவோம், அவங்க குடும்பத்தினர் விண்ணப்பம் செய்யலைன்னா அந்த மருத்துவர் ஒரு பச்சை பொய் ஒண்ணு சொல்லியிருக்காரு. அப்ப நீங்க பாத்துங்க, காவல்துறை அவங்க பக்கத்து போயிட்டாங்க கனிம வள கொள்ளையர்களுக்கு, அரசாங்க மருத்துவர்கள் கனிம வள கொள்ளையர்கள் பக்கத்து போயிட்டாங்க. இப்ப அடுத்தது வாங்க, எதனால ஜகபர் அலி கொல்லப்பட்டார்? முதல்ல அவர் என்ன தவறான ஒரு மனிதனா, இல்ல எதுவும் தவறா வந்து செயல்களில் ஈடுபட்டு அவரை வெட்டி கொன்னுட்டாங்களா? இல்லை, அந்த மனிதன் உண்மையும் நேர்மையுமா தன் கண் முன்னே கனிம வளம் கொள்ளையடிக்கப்படுகின்றது, மண்ணையும் மலையும் உடைச்சி கல்குவாரிகளாக்கி எடுத்துட்டு போறாங்க. இதை தட்டி கேட்கணும் அப்படின்னு ஒரு நல் எண்ணத்திலையும் அடுத்த தலைமுறையினர் என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு நல் எண்ணத்துல ஒரு புனித போராளி, ஒரு ஜிகாதியா மாறி அந்த மனிதன் தனி ஒருவனாகி இருந்து அந்த வேலையை செஞ்சார். என்ன பண்ணாரு அவர்? என்ன பண்ணிருக்காருன்னா, போன மாதம் டிசம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய ஆவணங்கள், சரியா, அங்க என்னென்ன நடக்குது, அந்த கனிம வள கொள்ளையில என்னென்ன தவறா நடக்குது அப்படின்றத மிக தெளிவா மிக துல்லியமா ஒரு பெரிய அறிக்கையை உருவாக்கியிருக்காரு. அந்த அறிக்கையில உரிமம் பெறாத, ரத்து செய்யப்பட்ட, உரிமம் பெறாத, லைசன்ஸ் இல்லாத குவாரிகள் நடக்க நடக்கிறத அவரு பதிவு செஞ்சிருக்காரு. அந்த நில ஆஹ் இதெல்லாம் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. என்ன நிலத்திற்கான உரிமை என்னென்ன இருக்கு அப்படின்றத பதிவு செஞ்சிருக்காரு. மிக முக்கியமா இவர்கள் உடைத்து எடுத்து கொண்டு போய் எந்த இடத்துல பதுக்கி வச்சிருக்காங்க, ஸ்டாக் எங்க பண்றாங்க அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காரு. முப்பது ஹெக்டேர் அளவுல இந்த கொடூரங்களை நடத்திக்கிட்டு வந்திருக்காங்க. முப்பது ஹெக்டேர் அளவுல இந்த கனிம வளத்தை கொள்ளையடித்து அந்த பகுதி மக்களுக்கு யாரையும் எல்லாரையும் மிரட்டிட்டு டுவெண்ட்டி ஃபோர் செவன், அதாவது இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கியிருக்காங்க, ஏழு நாளும் இயங்கியிருக்காங்க. வட மாநிலத்தின் ஆட்களை கொண்டு வந்து இந்த வேலையை அந்த கனிம வள கொள்ளையர்கள் செஞ்சிருக்காங்க. அதை ரொம்ப நுட்பமா பார்க்கணும்னா எப்படி பண்ணிருக்காருன்னா, அந்த ஜகபர் அலி அப்படின்றவங்க அந்த ஜிபிஎஸ் கோஆர்டினேட்ஸ், அந்த இடத்தோட ஒவ்வொரு இடத்துல என்னென்ன நடந்திருக்கு அப்படின்ற ஜிபிஎஸ் கோஆர்டினேட்ஸை கொண்டு போய் கொடுத்து ஆவணமாக்கி அந்த ஐயா கொண்டு போயிட்டு இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது ஒரு நல்ல குடிமகனா இந்த நாடு நல்லா இருக்கணும்னு கொண்டு போய் அந்த ஆவணத்தை கொடுத்திருக்காரு. டிசம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நல்லா கேட்டுக்கணும். யார் யார்கிட்ட கொடுத்திருக்காரு? எல்லா ஆட்சியர்ட்டையும் கொடுத்திருக்காரு. வட்டாட்சியர், கோட்டாட்சியர், ஆஹ் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை, ஆஹ் நம்ம தாசில்தார், ஏன் மதுரை உயர் நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு எல்லா இடத்துலயும் அவர் கொடுத்திருக்காரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் இது சட்டத்துக்கு எதிராக நடக்கின்றது, இது சட்ட ரீதியாக தவறு, அதனால இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு அவர் பண்ணியிருக்காரு. சரியா? ஆனா ஜனவரி பதிமூன்று அவரே ஒரு இடத்துல ஒண்ணு சொல்றாரு. என்ன அப்படின்னா, நான் கொடுத்த எல்லா ஆவணங்களும் எந்த நிறுவனத்திற்கு எதிர்ப்பா கொடுத்தனோ அவங்க கிட்டயே அந்த தாசில்தார், திருமயம் தாசில்தார் புவியரசன் அப்படின்றவர் கொடுத்துட்டாரு அப்படின்னு அவரே ஒரு காணொலியில மதுரை நீதிமன்றத்துக்கு வெளியில நின்று சொல்லியிருக்காரு. ஜனவரி பதிமூன்று.
இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அவர் ஜனவரி பதினேழு என்ன பண்றாருன்னா, சரி இது சரி வராது, இவங்க யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, சட்டத்தை பாருங்க எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல மதிக்கிறாங்க அப்படின்னு. இந்திய அரசியலமைப்பு சட்டமே தோற்றுவிடுகின்ற அளவுக்கு தமிழ்நாடு ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. உடனே அவர் என்ன என்ன பண்றாருன்னா, சரி பதினேழு பதினேழாம் தேதி நம்ம ஒரு போராட்டம் நடத்துவோம் மக்கள் எல்லாம் திரட்டி அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அது வந்து அந்த காணொலியிலே அவர் சொல்லியிருக்காரு போல இருக்கு. அதனாலதான் அவரை அழைச்சு கொலை செஞ்சு போட்டாங்க. இப்ப அவர் வந்து அவரோட ஆய்வுல அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, எண்ணூத்தி நாற்பது கோடி, eight hundred and forty crores இவங்க வந்து அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு. அதாவது நம் கண் முன்னே ஒரு தவறு ஒண்ணு நடக்குது, சரியா? ஒரு மனிதன் அவனுக்கு உண்மையும் நேர்மையும் இருந்து ஒரு தன் தன்னுடைய மார்க்கத்துல இருக்கிற உண்மையும் நேர்மையும் வாழணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்கன்னா என்னென்னலாம் செய்வாங்களோ அதெல்லாம் ஐயா ஜகபர் அலி செஞ்சிருக்காங்க. ஆனா அவருக்கு அதற்காக கொடுக்கப்பட்ட விலை அப்படின்றது அவரோட நேர்மைக்கு மரணத்தை கொடுத்துட்டு இருக்காரு இந்த திராவிட ஆட்சியாளர். நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், தமிழ்நாடு மிக மோசமான ஒரு சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு, இவங்க இதை விட மோசமா நடந்துப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது ஐயா ஜகபர் அலி கொலையில வந்து வந்து முடிஞ்சிருக்கு. இதுல ஒரு கூடுதல் தகவல் என்னன்னா, ஐயா ஜகபர் அலி அவங்கன்ற அந்த அந்த மனிதர் வந்து அதிமுக கட்சியில இருந்தவங்க. அப்ப ஒரு கட்சிக்காரர் மேலேயே இந்த கனிம வள கொள்ளையர்கள் வந்து கை வைக்கணும்னு இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இந்த மாஃபியா வீரியமா தமிழ்நாட்டில் செயல்படுகிறது என்பதை மட்டும் பாருங்கள். யார் கொடுத்த தைரியம் இது? திமுக கொடுத்த தைரியம் இது. அதான் வேற ஒண்ணும் கிடையாது. இந்த எண்ணூத்தி நாற்பது கோடியில அவங்க மட்டும் எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு முப்பது சதவீதம் அமைச்சர்கள், அந்த அமைச்சர்களுக்கு மேல இருக்கிற அமைச்சருக்கு போயிருக்கும். அதான் நடந்திருக்கும் இல்லையா? நம்மளுக்கு தான் தெரியும்ல என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு. இப்ப இதை நீங்க சு சுலபமா நினைச்சு பாருங்க. திரைப்படங்கள்ல பார்த்திருக்கோம், டேய் அங்க போய் அந்த ஆட்சியர்கிட்ட போய் வாங்கிட்டு வா சான்றிதழ், இந்த ஆட்சியர்கிட்ட போய் வாங்கிட்டு வா சான்றிதழ்னா போனா அலை கழிச்சு காசு கேட்பாங்க. ஆனா இவரு சான்றுகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொன்ன அந்த பியூரியோகிராட்ஸ் இல்லையா, அரசியல்வாதிகள் எப்படி வேணாலும் இருக்கலாம், பாலிட்டிஷியன், பியூரியோகிராட்ஸை நம்பி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நம்பி ஒரு மனுஷன் போய் கொடுத்திருக்காரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட அதற்கான வெகுமதி மரணம். புரிஞ்சுங்க இதை. இது நான் ஏன் நான் நாள் கழிச்சு இதை சொல்றேன்னா, பொறுமை அமைதிப்படுத்திட்டேன் என்னையே, நான் அமைதியாய் அமைதியாயிட்டு இதை சொல்லுவோம் அப்படின்னு. இப்ப இதையெல்லாம் நீங்க பாக்குறப்ப தமிழ்நாட்டுல ஒரு அரசாங்கம் நடக்கின்றதா அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி உங்களுக்கு வருதா இல்லையா? மனிதர்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக, நல்ல மனிதர்கள் நல்லவர்கள் வாழ தகுதியற்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கின்றது. நான் ஒரு ஊடகவியலாளர்கிட்ட சொன்னேன், ஒன்றரை வருடங்களுக்கு முன்னாடி அவர்கிட்ட சொன்னேன், இது இன்னும் மோசமா போகும், தமிழ்நாடு திமுக ஆட்சி செய்ய தெரியாது, சுரண்ட வந்தவங்க சுரண்டதை மட்டும்தான் பார்ப்பாங்க, நல்லவர்கள் எல்லாம் கொலை செய்யப்படுவார்கள் அப்படின்னு. அவருக்கு வந்து என் மேல ஒரு ஐயம், நான் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரன்னு சொல்றேன்னு. ஆனா அப்ப இப்ப அவருக்கு புரிஞ்சிருக்கும், வரிசை இந்த ஆட்சியில கேடுகெட்ட செயல்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு, நல்லவர்கள் எல்லாம் உயிரை இழந்துகிட்டு இருக்காங்க.
ஆனா இவர்களை தான் எல்லாம் இப்ப பொதுவெளியில வந்து பாராட்டுறது, இது நல்ல ஆட்சி, இவங்க இல்லைன்னா அப்படின்னு பாத்துக்குங்க. இப்ப எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, இதை பற்றி பேச வேண்டிய ஊடகங்கள் ஏன் பேசவே இல்லை? தமிழ்நாட்டுல எத்தனை ஊடகங்கள் இருக்கு? சன் டிவி, கலைஞர் டிவி விட்டுருங்க, அது ரெண்டும் தண்ணி தெளிச்சு விட்டுட்டு, அது ரெண்டும் மக்கிய குப்பை. குணசேகரன் மாதிரி ஊடகவியலாளர்லாம் தமிழ்நாட்டின் சாபக்கேடு, தமிழ்நாட்டின் சாபக்கேடு, அதெல்லாம் அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப எனக்கு நியூஸ் பதினெட்டுன்னு ஒரு ஊடகம் ஒண்ணு இருக்கு. அந்த நியூஸ் பதினெட்டு ஊடகம் ஒரு கார்டு கூட இவர் இறந்ததை பத்தி கீச்சில போடல. மிக முக்கியமா ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆனதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு. எனக்கு என்ன புரியல அப்படின்னா, அதாவது ஜிஆர் சனாதன எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ஜிஆர் காலை கழுவி விடுறாங்க சில பேர். அவங்க கால் அந்த ஜிஆர் காலை கழுவிங்களோட அவங்களோட காலை சில ஊடகவியலாளர்கள் நியூஸ் பதினெட்டுல இருந்துகிட்டு கழுவி விட்டுட்டு அவங்களுக்கு வேண்டிய பதவி, புகழ், இல்ல வேற இத்தியாதி இத்தியாதி எல்லாம் வாங்கிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி எனக்கு வருது. வேற யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லல, கார்த்திகை செல்வன் அண்ணன் பேர் சொல்லியே சொல்றேன். தமிழ்நாட்டுல இவ்வளவு தவறுகள் நடக்குது, ஒரு ஊடகவியலாளரா இதெல்லாம் கேள்வி கேட்காம ட்ரம்பை பத்தி பேசுறது, சீமான் அண்ணன் வந்து தலைவரோட புகைப்படம் எடுத்தது உண்மையா இல்லையா அப்படின்னு சீமான் அண்ணன் பேரை கெடுக்கிற மாதிரி பேசுறது. ஒரு ஊடகவியலாளரா இருந்து நேர்மையே அற்ற ஒருவருக்கு எதற்காக நியூஸ் பதினெட்டில் அந்த பதவியில் அவர் இன்னும் இருக்கிறார்? பொறுமையா பேசுறதுனால ஒருத்தர் நல்லவர் ஆயிடுவாரா? நான் கேட்கிறேன், தயவு செஞ்சு ஒண்ணு புரிஞ்சுங்க. இது periyar முகமூடி போட்டுக்கிட்டு அவங்க பெரியாருக்கு பின்னாடி இருந்து periyar சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டதெல்லாம் கிடையாது. அதையெல்லாம் அவங்க எப்பயோ இழந்துட்டாங்க. அதெல்லாம் அப்படி ஒரு சித்தாந்தமே கிடையாது. பெரியாரே ஒரு ஃபோர்ஜரி இல்லையா, ஒரு ஃபோர் டுவெண்ட்டி கேஸ். இவங்களுக்கு என்னன்னா ஒரு சித்தாந்தத்தை ஒண்ணு, போலி சித்தாந்தத்தை வச்சுட்டு ஒரு போலி முகமூடி ஒண்ணு போட்டுக்கிட்டு பின்னாடி இவங்களுக்கு கிடக்கிற சுகம் இருக்கு பாருங்க, இந்த சுகத்துக்காக தான் இவங்க எல்லா வேலையும் பண்றாங்க. அப்ப கருணாநிதி அவர்களின் குடும்பத்தினர் தவறா எடுத்துப்பாங்களோன்னு ஒரு செய்தி கார்டு கூட நீங்க போடலன்னா நீங்களாம் தமிழ்நாட்டுல எதுக்கு ஊடகங்களா இருக்கீங்கன்ற ஒரு அடிப்படை கேள்வி எனக்கு வருது. இப்ப இன்னொரு கேள்வி ஒண்ணு வருது, என்ன தெரியுமா? இதே ஒரு தவறு யோகி ஆதித்யநாத் ஆட்சியில உத்தரப்பிரதேசத்துல நடந்துருச்சு அப்படின்னு இந்நேரம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊடகங்களும் வரிசையா நின்னுகிட்டு சனாதானத்தில் வாழ்வதற்கே தகுதியற்றவர்களா முஸ்லிம்கள் அப்படின்னு போடுவீங்க. தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் கஞ்சா வித்தார்கள் அப்படின்னு ஒரு இஸ்லாமியர் போய் ஒருத்தர் எதிர்த்து நின்னவரை குத்தி கொலை செய்தார்கள். அதுலயும் குத்தி கொலை செய்தால் ஐயா ஸ்டாலினோட ஒரு புகைப்படத்தையும் அண்ணன் உதயண்ணா புகைப்படத்தையும் போட்டுதான் குத்தி கொலை செய்தான். சரியா? அவரும் ஒரு இஸ்லாமியர், அப்பாவி இஸ்லாமியர் கொலை கொலை செய்யப்பட்டார். இப்போ ஒரு அப்பாவி இஸ்லாமியர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையும் நேர்மையா இருக்கணும், ஒரு புனித போராளி மாதிரி இருந்து போராடி ஐயா ஜகபர் அலி கொலை செய்யப்பட்டிருக்கார். ஏன் ஒரு இடத்துல கூட எந்த ஒரு இஸ்லாமிய போய் போய் இதை பத்தி பேச? ஜமாதுகள் அனைவருமே நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் அப்ப நீங்கள் திமுகவுக்கு வாக்களியுங்கள், இல்லைன்னா பாஜக உள்ளார வந்துன்னு சொல்லியிருப்பீங்களே. இப்ப இந்த இதே ஜமாதுகள் தானே நீங்க போயிட்டு எங்களுக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்யுங்கன்னு போய் நெருக்கடி கொடுக்கறது. திருமயத்தை சுத்தி இருக்கிற எல்லா ஜமாதுகளும் தானே.
உண்மையை சொல்லுங்க. அப்ப இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்ப ஐயோ உள்ளார பாஜக வந்து திமுக வாக்களிக்க போகுதுன்னு நீங்க சொல்ல போறீங்களா? எனக்கு அடிப்படை கேள்வி வருது. இஸ்லாமியர்கள் கொலை செய்யப்படுகின்றனர், உண்மையை நேர்மையா நிக்கணும்னு நினைக்கிறவங்க, அந்த ஹரம், அதாவது போதைப் பொருள் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தவறான செயல்கள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாதுன்னு உண்மையாவே இஸ்லாத்தை ஏற்றவர்கள் நினைக்கிறப்ப அவர்கள் கொலை செய்யப்படுகின்ற போது ஜமாதுகள் நீங்க போயிட்டு திமுகக்கு வாக்களியுங்கள், உங்கள் மனசாட்சியை கலட்டி வைத்து கழட்டி வைத்து விட்டு நீங்க எப்படி பேச முடியும்? அப்ப யா அப்ப நீங்க எங்க தவறு நடக்குது? ஜமாதுகள்ட்டே நான் கேட்கிறேன், சீமான் அண்ணன் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா ஆதங்கத்துல குதிச்சிங்களே, தமிழ்நாட்டில் நடப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா? இந்த மாதிரி ஒருத்தரை கொலை செஞ்சதை நீங்க ஏற்றுக்கொள்கின்றீர்களா? ஏன் யாருமே வாயை திறந்து பேச மாட்டீங்க? பேசுறீங்களா நீங்க யாராச்சும்? நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எங்கேயோ வெளி கண்ணுக்கு தெரியாத ஒரு நாட்டுல இருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கடுப்பா இருக்குது அப்படின்னு. அப்ப புனித போராளி அப்படின்னு சொல்லிட்டு ஜிஹாதிகளை பத்தி ஒரு இயக்குனர், இஸ்லாமிய இயக்குனர் அண்ணன் பேசுனாங்களே, அவங்க எங்க போனாங்க? ஓ, அவர் போலி போராளியா? உதயநிதி ஸ்டாலின் பின்னாடி ஒழிஞ்சுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பண்றாரா? வெளிநாட்டிலிருந்து யாரும் எதுவும் பேசக்கூடாது, நீதான் வெளிநாட்டுக்கு போயிட்டு நீ என்ன அரசியலை பேசுறது அப்படின்னு ஒரு என் வாழ்க்கையில எனக்கு இந்த மாதிரி ஒரு மனிதர் இருப்பாருன்னு தெரியாது. எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே. எங்க தான் என்னை கொண்டு போய் விட்டாங்களோ நான் தமிழனா இருந்து கேள்வி கேட்பேன். தமிழ்நாட்டுல ஒரு தவறு நடக்குதுன்னா கேள்வி கேட்பேன், சரியா? தேவையில்லாம பேசிக்கிட்டு கூடாது. சீமான் அண்ணன் மனசு கஷ்டப்படணும் தான் உங்களை கடந்து போறேன்னா. அப்ப இந்த ஐயா இறந்தார்ல ஜகபர் அலி, ஏன் இவரோட இறப்பிற்கு அங்கு போயிட்டு அந்த இயக்க இஸ்லாமிய இயக்குனர் அண்ணா உட்கார்ந்து கண்ணீர் விடல, அழுது கதறல? அப்ப திமுக ஆட்சியில இஸ்லாமியர்கள் செத்தாலும் பரவாயில்ல அந்த அண்ணன் நினைக்கிறாங்களா? அப்ப அவர் இஸ்லாமியரா இருக்காரா இல்ல திமுகவின் கொத்தடிமையா இருக்காரா அந்த அண்ணன்? சொல்லுங்க சொல்லுங்கப்பா, சாதாரணமா நான் கேக்குறேன். உங்களுக்கு இது எவ்வளவு ஆபத்தான ஒரு நா நாட்டை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்னு தெரியல. அதாவது கவர்மெண்ட் மிஷினரியே கரப்டா இருக்கு. நான் சொன்னேன், இது வந்து ஒரு புற்றுநோய் மாதிரி. இந்த புற்றுநோய் பெரிய அளவுக்கு போகும், இது போனுச்சுன்னா ஆபத்துல போய் முடியும். நல்ல மனிதர்கள் நடமாடவே முடியாது. தமிழ்நாடு எங்க பார்த்தாலும் புழுதி மண்டலமா இருக்கு. எல்லா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கும் கிரஷர் அது இதுன்னு உடைச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க, சுரண்டி தள்ளுறாங்க தமிழ்நாட்டை திராவிடர்கள் periyar முகமுடியை போட்டுன்னு சொன்னப்ப நீங்க எல்லாம் சிரிச்சீங்க, எல்லாம் கிண்டல் பண்ணீங்க, எல்லாம் கேலி பண்ணீங்க. இதையெல்லாம் எதிர்த்து போராடுறாங்க. சீமான் வீட்டை போய் வீட்டை போய் முற்றுகையிடுறாங்க. அந்த அயோக்கிய பெரியாரிய அமைப்புகள் இந்த இதை பத்தி ஒரு வார்த்தை பேசல அவங்க யாரும். இவங்கெல்லாம் அதுக்கு தமிழ்நாட்டோட பாரம், இவர்களெல்லாம் பூமிக்கு பாரம். நான் சொல்றேன் இதை. நீங்க வந்து தமிழ்நாட்டை திருத்த வேண்டும் என்றால் periyar முகமூடியை போட்டுக்கொண்டு இவர்கள் பண்றதுக்கு அந்த முகமூடியை கிழித்து எறிந்து periyar அப்படின்ற பிம்பத்தை அடித்து நொறுக்கி தூள் தூளாக்காம இது சரி வராது, தமிழ்நாடு சரி வராது. அந்த பிம்பத்தை உடைக்கணும். திராவிட பிம்பத்தை உடைக்க வேண்டும் என்றால் periyar அப்படின்ற அந்த பொய் பிம்பத்தை அவனுங்க கட்டி அமைச்சிருக்காங்களா, அந்த கைத்தடி கொய்த்தடி அது எல்லாத்தையும் உடைக்கணும். எங்க தாத்தாவை ஏமாத்துறானுங்க, நம்மள பேரங்க நம்ம ஏமாந்துடக்கூடாது. நம்ம பேரங்க ஏமாத்துறோம்னா அடுத்த தலைமுறைக்கு தமிழன் அப்படின்ற ஒரு இனமே இல்லாம பண்ணிடுவாங்க.
ஐயா ஜகபர் அலி வந்து என்ன தவறு செஞ்சுட்டாரு மட்டும் சொல்லுங்க. அவரோட நடத்தையில எல்லாமே சரியா பண்ணிருக்காரு மனுஷன். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவரை கைவிட்டு விட்டது. ஒரு உங்களால் நம்ப முடியுது? Biggest democracy, the largest democracy in the world failed one of its citizens. உங்களால் நம்ப முடியுதா? எதுக்குப்பா எதுக்குப்பா நீதிமன்றங்கள்லாம் இருக்கு? எனக்கு அப்படி இருக்கு கஷ்டமா, அவ்வளவு கஷ்டமா இருக்கு. என்ன இது? என்ன நாடா இது? இது நாடா இது? இப்படிதான் ஒரு நாடு இருக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்படி நடந்துகிட்டு இருக்குப்பா. அப்பா ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சமூக ஊடகங்கள் இல்லாம மக்கள் போதிய விழிப்புணர்வு இல்லாம கூட பரவாயில்ல. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்படி நடந்துட்டு இருக்கு. என்னால நம்பவே முடியல இப்படி ஒரு நாடு இருக்கு, ஒரு ஆட்சியாளர்கள் இருக்காங்க அப்படின்ட்டு மக்கள் அவங்களுக்கு வாக்களித்திருக்காங்க அப்படின்னு. இது என்னது? சரி, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் மற்றவர்களும் பாருங்கள். நான் இன்னொன்னு ஒன்று சொல்றேன், இது இன்னும் மோசமா போகும். திமுக ஆட்சி முடிகிற வரைக்கும் இது இன்னும் மோசமா போகும் தமிழ்நாடு. ரொம்ப கவனமா இருங்க எல்லாரும். நன்றி.